Hello மக்களே, welcome back to Sai Railways channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு நியூ ட்ரெயினை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்ன ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா, ஜபல்பூர் to Kanyakumari, Kanyakumari to Jabalpur summer special fare express. Train number 02122, 02121, Jabalpur Kanyakumari Jabalpur super fast summer special train. So இந்த ட்ரெயின் என்னையிலேருந்து இயக்க போகிறாங்க, ஸோ அதெல்லாம் பார்ப்போம். ஆனால் இந்த ட்ரெயினில் வேற லெவல் ட்விஸ்ட்டாக ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி திருநெல்வேலியிலேருந்து ஜபல்பூருக்கு ஒரு ட்ரெயின் இயக்கிட்டு இருந்தாங்க கொரோனாவுக்கு முன்னாடி. ஸோ அந்த ட்ரெயின் இப்போ இல்லை. அந்த ட்ரெயினுக்கு பதிலாக இந்த ட்ரெயின் விடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ட்ரெயின் வேற லெவல் ட்விஸ்டான ஒரு ரூட் எடுத்திருக்குங்க. நீங்கள் எந்த எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, எல்லாம் சென்னை எக்மோர் வரைக்கும் அதே ரூட்டு தான். ஸோ நார்த்லேருந்து சென்னை எக்மோர் வந்து, எக்மோர்லேருந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து திருச்சி, திருச்சிலேருந்து திருநெல்வேலி. ஸோ திருச்சிலேருந்து திருநெல்வேலி அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. திருச்சிலேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு ஸ்டாப்பிங் கூட கொடுக்காம திருச்சிலேருந்து திருநெல்வேலிக்கு இந்த ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி, அப்போ திருச்சியிலேருந்து திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, இந்த 5 ஸ்டேஷனும் மேஜர் சிட்டிஸ். இந்த 5 ஊருக்கும் ஸ்டாப்பிங் கொடுக்காம இந்த ட்ரெயின் திருச்சியிலேருந்து திருநெல்வேலிக்கு வரப்போகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதுக்காண்டிங்கிறது தெரியல. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஜபல்பூர்ல இருந்து 18ஆம் தேதி, ஏப்ரல் 18ஆம் தேதி தான் கிளம்புது அதோட ஃபர்ஸ்ட் ரன்னு. ஸோ கடைசி ரன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 25ஆம் தேதி வந்து ஜபல்பூர்லேருந்து கடைசியாக கிளம்புறது. ஸோ கன்னியாகுமரியிலேருந்து ஃபர்ஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி, ஏப்ரல் 20ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ரன். ஸோ கடைசி ரன் பார்த்தீங்கன்னா ஜூலை 27 தான் இதோட கடைசி. கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி ஜபல்பூர் ரீச் ஆகி அதோட இந்த ட்ரெயின் முடிஞ்சிடும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ட்ரிப் அப் அண்ட் டவுன் சேர்த்து ஒரு 30 ட்ரிப் இந்த ட்ரெயின் ரன் ஆக போகுது. பட் திருச்சியிலிருந்து மதுரை திண்டுக்கலுக்கு ஸ்டாப்பிங் கொடுக்கல. என்ன ட்ரெயின், என்ன வித்தியாசமான ட்ரெயின் அப்படிங்கிறது தெரியல. டைம் டேபிள்லாம் போட்டு தான் வந்திருக்கு. ஸோ சென்னை எக்மோருக்கு பார்த்தீங்கன்னா 4 ஹாலுக்கு வந்து டிபார்ட் ஆகிற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அங்கேருந்து விழுப்புரம் வந்து திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா 9:40க்கு வந்து திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா 2:55க்கு, அதிகாலை 2:55க்கு வர மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. ஒரு 5 மணி நேரம் டிராவலில் மதுரை திண்டுக்கல் ஸ்டாப்பிங் இல்லாமல் இந்த ட்ரெயின் வருதுங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான நியூஸ். இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது தெரியல. பட் டைம் டேபிள்லாம் கன்ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. வெஸ்டர்ன் ரயில்வேஸ், இது வந்து வெஸ்டர்ன் ரயில்வேஸ் தான் இயக்குறாங்க, வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேஸ். ஸோ அங்கேருந்து தான் இயக்குறாங்க, சதர்ன் ரயில்வேஸ்லேருந்து இயக்கலை. பட் இது என்னன்னு அது நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. இது இந்த மாதிரி ஒரு புது ட்ரெயின் ஹிஸ்ட்ரியிலே வரல. அதாவது மதுரை திண்டுக்கல் ஸ்டாப்பிங்கை ஸ்கிப் பண்ணி ஒரு ட்ரெயின் வருதுன்னா ஆச்சரியம் தான்.
ஸோ இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்த time table west central ரயில்வேஸ்லேருந்து வந்த டைம் டேபிள் தான். பட் சதர்ன் ரயில்வேஸ் ஃபைனல் ஸ்டேஜில் எதுவும் மாற்றி மதுரை திண்டுக்கல்ல ஸ்டாப்பிங்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரில. பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஜபல்பூர் வரைக்கும் யூஸ் பண்ணாட்டியும் அட்லீஸ்ட் சென்னையில் இருக்கவங்களாவது யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை டு திருநெல்வேலி, சென்னை டு கன்னியாகுமரி வரவங்க அண்ட் சென்னை டு திருச்சி வரவங்களாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது மதியம் 3:50க்கு இந்த ட்ரெயின் அரைவ் ஆகிற மாதிரி போடும். 3:50க்கு அரைவ் ஆகி 4:15க்கு வந்து சென்னையிலேருந்து டிபார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்னையிலேருந்து எடுத்தாங்கன்னா தாம்பரம் செங்கல்பட்டு எந்த ஸ்டாப்பிங்குமே கிடையாது. விழுப்புரத்தில் தான் அடுத்த ஸ்டாப்பிங்கு. விழுப்புரத்துக்கு அடுத்தது திருச்சி, திருச்சிக்கு அடுத்தது திருநெல்வேலி. இப்படி ஒரு டைம் டேபிள் தான் இது வருது. ஸோ அதே மாதிரி ரிட்டன் கன்னியாகுமரி ஜபல்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 9:45க்கு வரும். ஸோ அது வந்து மறுநாள் காலையில் 8:30க்கு தான் வந்து கொண்டு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இன்னும் இது வீக்லி தான். ஸோ வாரத்தில் ஒரே நாள் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த டேட்டை கனெக்ட் பண்ணி புக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ட்ரெயினோட புக்கிங் நாளைக்கு ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் நாளைக்கு ஓப்பன் ஆனால் நாளைக்கு 8 மணிக்கு ஓப்பன் ஆகும் இந்த ட்ரெயினோட புக்கிங்ஸ். ஸோ அதுக்குள்ளே சதர்ன் ரயில்வே ஏதாவது தலையிட்டு மதுரை திண்டுக்கலுக்குலாம் ஸ்டாப்பிங் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த ட்ரெயின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டாப்பிங்ஸ்லாம் கொடுக்காததை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. Sai Railways சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.